பெரிய ரகம் பசுமாடு வாங்கி வளர்க்க முடியலையா? உங்களுக்காக தான் இந்த வீடியோங்க. நம்ம சந்தையில் ரெண்டு மாதம் கன்றுக்குட்டி, மூணு மாதத்து கன்றுக்குட்டி வந்து விற்பனைக்கு வருதுங்க. அதிகபட்சம் இந்த கன்றுக்குட்டியோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இந்த கன்றுக்குட்டி கிடைக்கிதுங்க. அதே மாதிரி தான் நான் நண்பர்கள் ஒருத்தர் வந்து கன்றுக்குட்டி வாங்கி அதை வளர்த்து விற்பனை பண்ணிகிட்டு இருக்காருங்க. பசு மட்டும் க பசு கன்றுக்குட்டி வாங்கிக்கலாம், காளை கன்றுக்குட்டி வாங்கிக்கலாம், அது உங்கள் விருப்பம் தாங்க. ஒரு ஆறு கன்றுக்குட்டி வாங்கியிருக்காங்க. எல்லா வகையிலையுமே வந்து சிந்து, ஜெர்சி, சீமை மாடு, நாட்டு ரகம் அப்படின்ட்டு ஆறு விதமான கன்றுக்குட்டி வாங்கியிருக்காருங்க. அதை வாங்கி அழகாக வந்து வளர்த்து அதை அதிக லாபத்தில் வந்து விற்கிறாருங்க அவர். இந்த கன்றுக்குட்டி எல்லாமே கரெக்டாக புல்லு திங்கிறாப்புல, வைக்கோல் திங்கிறாப்புல, கரெக்டாக மாடு கன்றுக்குட்டி போட்டு கறவை நிப்பாட்டினோன்னே இல்லாட்டி நாலு மாதத்து கன்றுக்குட்டியை வாங்கி அதை வளர்த்து அவர் சனையாக்கி கன்றுக்குட்டி போட்டோன்னே விற்பனை பண்ணுறாரு. இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல வருமானம் தான் உங்களுக்கு பெருக்கி தருதுங்க. அதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், நல்ல வருமானத்தை ஈட்டி பாருங்கள். இந்த பயனுள்ளதாக வீடியோ லைக் பண்ணுங்கள்.